Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் ஒரு pg trb தேர்வானது எப்படி இருக்கும், அது எந்த மாதிரிலாம் ஒரு அணுகுமுறை வைத்தால் எப்படி நம்ம வந்து ஜெயிக்கலாம் அப்படின்னு நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நண்பர்களுக்கு வந்து ஒவ்வொரு முறையும் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை பலமுறை தீர்த்து வைத்தாலும் இந்த இரண்டு சந்தேகம் மட்டும் ஒவ்வொரு முறையும் கேட்டுக்கொண்டே வருகின்றது. அதற்கு ஒன்று என்ன அப்படின்னா, எப்பொழுது வந்து அந்த டிஆர்பி வரும், சிலபஸ் மாற்றம் இருக்குமா அப்படின்ற கேள்விகள் தான். எல்லா கேள்விகளுக்கும் விடை என்பது அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் சொல்ல முடியும். ஸோ இது நாமளாக சொல்ல முடியாது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சேஞ்சஸ் என்பது எப்போ எப்பொழுதுமே மாற்றத்துக்கு உட்பட்டது. அந்த சேஞ்சஸ் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்காது அப்படின்றத மட்டும் என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். அப்போது சின்ன சின்ன சேஞ்சஸ் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய பக்குவம் நமக்கு வரணும். எப்பொழுது வந்து அந்த சேஞ்சஸ் வந்து அறிவிக்கப்படும், எப்பொழுது நோட்டிஃபிகேஷன் வரும் என்று காத்துக்கொண்டு காலத்தை வீணடிப்பவர்களுக்கான ஒரு பதிவு தான் இது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தை பயிர் செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு விஷயத்தை நாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஆழமாக சிந்தித்து ஒரு முடிவெடுப்பது நல்லது. எந்த போட்டித் தேர்வு எதுவாக இருந்தாலும் அவ்வளவு ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுவது என்பது கடினமான செயல். அப்போது நாம் ஒரு காலத்தில் படிச்சிருப்போம், ஒரு பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்னால் படிச்சிருப்போம். இப்போது அந்த போட்டித் தேர்வுக்கு அந்த சப்ஜெக்ட்லேருந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு ரீகால் ஆகும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. அப்போ அதற்கு ஒரு நல்ல ஒரு புரிதல், ஞாபக சக்தி, திரும்ப திரும்ப வந்து ஒரு ட்ரைனிங் கண்டிப்பாக வேண்டும். அதான் சொல்லுவோம், முயற்சி ப்ளஸ் பயிற்சி is equal to வெற்றி அப்படின்னு. அப்போது அந்த முயற்சி என்பது விடாமுயற்சியாக தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கணும். எப்போ தேர்வு வரும் அப்படின்னு நாம் வந்து ஒரு ரெடியாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஜெயிக்க முடியும். இல்லை நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம், இந்த வருடம் வராது அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா நான் ஒரு பழைய ஒரு கதை காலத்து கதை சொல்லுவோம். ஒரு ஊரில் ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து நிறைய விவசாயி, பல வருடங்களாக மழை பெய்யாது. ஆனாலும் தன்னுடைய விடாமுயற்சியின் காரணமாக வந்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த நிலத்தை உழுது போட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் மற்றவங்களாம் அவரை பார்த்து கேலி பண்ணி சிரிப்பாங்க. ஒரு பதினைந்து வருட பதினாறு வருடங்கள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மழை நன்றாக பெய்கிறது. அப்பொழுது இவங்களுடைய காடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முள் புதர் மண்டி போய் ஒன்றுமே விவசாயம் செய்ய முடியல. ஆனால் இந்த ஒவ்வொரு வருடமும் உழுது கொண்டே இருந்த நபர் நல்லா விளைச்சலை போட்டு வந்து மிகப்பெரிய வெற்றியை அடைவார். ஸோ இதுதான் நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு கருத்து. நாம் தொடர்ந்து வந்து அதை we have to keep in touch with the subject. அப்படி இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும். கடைசி நேரத்தில் வந்து படிப்பது நல்லது அல்ல. அதே மாதிரி நான் சொல்லியிருக்கேன், முயற்சி ப்ளஸ் பயிற்சி is equal to வெற்றி. அந்த பயிற்சிக்கான ஒரு ஆயத்தத்துக்கு நீங்கள் தயாராக இருங்கள். அந்த பயிற்சி என்பது test batch மூலமாக வருகிறது. சைக்காலஜிக்கான test batch அவைலபிளாக இருக்குது, காமர்ஸ்க்கான test batch அவைலபிளாக இருக்குது. இந்த இரண்டுக்கு மட்டும்தான், பிற சப்ஜெக்ட்டுக்கு இல்லை. ஆனால் சைக்காலஜிக்கான கிளாஸஸ் ப்ளஸ் test batch அனைத்து சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்களுக்கும் பத்தாம் தேதி, அதாவது நாளைக்கு துவங்க இருக்கிறது. ஸோ அதற்கான ஆயத்த பணிகளில் வந்து நீங்கள் வந்து ஈடுபடுங்க. கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் வந்து கிளாஸஸ் சேர்ந்துக்கலாம். ஸோ பத்தாந்தேதி அல்லது இந்த வாரம் எண்டில் கண்டிப்பாக வந்து அந்த சைக்காலஜிக்கான கிளாஸஸ் மற்றும் தேர்வு சார்ந்து இருக்கும். இது பதினேழாவது பேட்சாக இருக்கிறது. அதனால் நான் சொன்ன கதையினுடைய மாறலினுடைய அடிப்படையில் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால்தான் கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றிக்கனியை சுவைக்க முடியும். பல்வேறு காரணங்களை வைத்துக்கொண்டு, காரணம் கற்பித்தல் எனும் கோட்பாடை வைத்துக்கொண்டு நாம் வந்து என்றைக்கு சிலபஸ் மாறோ எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும் என்று காலம் கடத்துவது நல்லதல்ல. நன்றாக முயற்சி செய்து பயிற்சி செய்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். இந்த கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு psychology கிளாஸ் வேண்டுமா அல்லது test batch வேண்டுமா, commerce test batch அல்லது கிளாஸஸ் வேணும்னாலும் இந்த கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு உதவுவதற்காக காத்திருக்கிறோம். தொடர்ந்து இதை உங்களுடைய அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட திரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.